அனைவருக்கும் வணக்கம். ஆஞ்சநேயர் பாடல்கள். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலாரூரில் அஞ்சிலே ஒன்று வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். அஞ்சனை மைந்தா போற்றி அஞ்சினை வென்றாய் போற்றி அஞ்சினை கதிர்பின் சென்று அருமறை உணர்ந்தாய் போற்றி. அல்லலை போக்கி காக்கும் அனுமனை பாடியே போற்றி அஞ்சலென்றருளும் வீரன் அனுமனை போற்றுவோமே. ஆஞ்சநேய சுவாமி ஆஞ்சநேய சுவாமி ஆஞ்சநேயா ராமபக்த ஹனுமான் ஆஞ்சநேயா அஞ்சனையின் புத்திரனே ஆஞ்சநேயா வாயு புத்திரகுமாரனே ஆஞ்சநேயா ஆஞ்சநேய சுவாமி ஆஞ்சநேய சுவாமி ஆஞ்சநேயா ராமபக்த ஹனுமான் ஆஞ்சநேயா அஞ்சனையின் புத்திரனே ஆஞ்சநேயா வாயு புத்திரகுமாரனே ஆஞ்சநேயா சஞ்சீவி மலை பெயர்த்தாய் ஆஞ்சநேயா உந்தன் திருக்கரத்தில் ஏந்தி வந்தாய் ஆஞ்சநேயா லட்சுமணன் உயிர் காத்தாய் ஆஞ்சநேயா சுக்ரீவன் உயிர் கொடுத்தாய் ஆஞ்சநேயா சஞ்சீவி மலை பெயர்த்தாய் ஆஞ்சநேயா உந்தன் திருக்கரத்தில் ஏந்தி வந்தாய் ஆஞ்சநேயா லட்சுமணன் உயிர் காத்தாய் ஆஞ்சநேயா சுக்ரீவன் உயிர் கொடுத்தாய் ஆஞ்சநேயா ஆஞ்சநேய சுவாமி ஆஞ்சநேய சுவாமி ஆஞ்சநேயா ராமபக்த ஹனுமான் ஆஞ்சநேயா அஞ்சனையின் புத்திரனே ஆஞ்சநேயா வாயு புத்திரகுமாரனே ஆஞ்சநேயா பாண்டவர்கள் வீமனுக்கு அண்ணனுமாய் லங்காபுரி எரித்து நின்ற தீரனுமாய் ராமருக்கு கை கொடுத்த தெய்வம் நீயப்பா. பார்வோற்றும் ராமபிரான் பக்தன் நீயப்பா. பாண்டவர்கள் வீமனுக்கு அண்ணனுமாய் லங்காபுரி எரித்து நின்ற தீரனுமாய் ராமருக்கு கை கொடுத்த தெய்வம் நீயப்பா. பார்வோற்றும் ராமபிரான் நீயப்பா. ஆஞ்சநேய சுவாமி ஆஞ்சநேய சுவாமி ஆஞ்சநேயா ராமபக்த ஹனுமான் ஆஞ்சநேயா அஞ்சனையின் புத்திரனே ஆஞ்சநேயா வாயு உத்தரகுமாரனே ஆஞ்சநேயா பக்தர்கள் கூட்டம் நாங்களையா ஆஞ்சநேயர் பசனை பாடி போற்றுகின்றோம் ஆஞ்சநேயா. சரணம் சரணமையா ஆஞ்சநேயா உந்தன் பாதமலர் சரணமையா ஆஞ்சநேயா. ஆஞ்சநேய சுவாமி ஆஞ்சநேய சுவாமி ஆஞ்சநேயா ராமபக்த ஹனுமான் ஆஞ்சநேயா அஞ்சனையின் புத்திரனே ஆஞ்சநேயா வாயு புத்திரகுமாரனே ஆஞ்சநேயா ஆஞ்சநேய சுவாமி ஆஞ்சநேய சுவாமி ஆஞ்சநேயா ராமபக்த ஹனுமான் ஆஞ்சநேயா அஞ்சனையின் புத்திரனே ஆஞ்சநேயா வாயு புத்திரகுமாரனே ஆஞ்சநேயா. அனைவருக்கும் வணக்கம், நன்றி.